வணக்கம் அன்பு நண்பர்களே. மருத்துவத்துறை அப்படிங்கிறதே நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே பரபரப்பா பிஸியா இருப்பாங்க. அந்த பரபரப்புகளுக்கெல்லாம் மத்தியில ஒரு உடல்நல ஆரோக்கியத்தை முன்னிலைப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு பெரிய அளவுல நேரத்தை ஒதுக்கி ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க என் கூட இருக்கக்கூடிய பிளமின்சன் லாசரஸ். அதுவும் அயர்ன்மேன் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஈவெண்ட். அதுல மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல மருத்துவர்கள்ல இருந்தே அந்த ஈவெண்ட்டை முடித்த முதல் நபர், அதுவும் 6 கட்டங்கள்ல முடித்த நபர் அப்படிங்கக்கூடிய பெருமைக்கு சொந்தக்காரர் தான் இன்னைக்கு அவர் தான் நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல iornman event அப்படிங்கிறத பத்தி எங்களுக்கு வெகு மக்களுக்கு புரியுற மாதிரி முதல்ல ஒரு சின்ன.
அயர்ன்மேன் ஈவெங்கிறது வேர்ல்ட் ட்ரையாத்லன் கார்பரேஷன் என்கின்ற ஒரு ஆர்கனைசேஷனால் நடத்தப்படுகிற ஒரு ட்ரையாத்லன் ஈவெண்ட். ஸோ இதில் வந்து ட்ரையாத்லன் ஈவெண்ட்னா 3 ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். ஸ்விம்மிங், சைக்கிளிங், அப்புறம் ரன்னிங். ஸோ இந்த அயர்ன்மேன் ஈவெண்ட்டில் வந்து there are 2-3 வகைகள் இருக்குது. அயர்ன்மேன் 140.6, அயர்ன்மேன் 70.3, அயர்ன்மேன் 51 50, இப்படி 3 வகையான ஈவெண்ட்கள் இருக்குது.
ஓகே,
ஸோ இந்த அயர்ன்மேன் 140.6 பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3.8
இந்த 140.6 சொல்றீங்கல்ல, அது என்ன குறியீடு? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
140.6ங்கிறது 140.6 மைல் அந்த மொத்த டிஸ்டன்ஸ்.
ஓ, ஓகே ஓகே.
அது நீச்சல் பண்ணும்போது ஒரு 226 கிலோமீட்டர் வரும்.
அதை நம்ம கிலோமீட்டராக கன்வெர்ட் பண்ணும்போது அந்த 226 கிலோமீட்டர் நம்ம நீச்சல் அப்படின்னு பிரிக்கிறோம்.
ஆமாம், அதில் வந்து நமக்கு வந்து ஒரு 3.8 கிலோமீட்டர் நீச்சல், 180 கிலோமீட்டர் சைக்கிளிங், அப்புறம் 42 kilometre running, full marathon. So இது எப்படின்னா ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு இடைவெளியும் இன்றி பண்ணணும்.
ஓ, எவ்வளோ நேரத்துக்குள்ள பண்ணுனா அயர்ன்மேன் அங்கீகரிக்கப்படுவாங்க?
அயர்ன்மேன் அங்கீகரிக்கிறதுக்கு வந்து பல நாடுகளில் இப்போ ஒரு ஃபிக்ஸ்டு டைமிங் கிடையாது. பட் ஆனால் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா, ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க.
அது அந்தந்த நாட்டினுடைய தட்பவெப்ப நிலையெல்லாம் பொறுத்து மாறுபடுதோ? Okay okay
அந்த தட்பவெட்ப நிலை, அந்த எலிவேஷன், அந்த altitude, terrain அதெல்லாம் பேஸ் பண்ணி பண்ணுவாங்க.
okay
ஸோ ஆனால் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 17 ஹவர்ஸ்லேருந்து 18 ஹவர்ஸ் வரைக்கும் இருக்கும் cut off time.
okay
So இந்த ஸ்டார்ட் விசில்லேருந்து சே ஒரு 17 மணி நேரத்துக்குள்ளாடி அதை நம்ம முடிக்கணும்.
okay.
அதை முடிச்சிட்டோம்னா இந்த அயர்ன்மேன்கிற டைட்டில் கிடைக்கும்.
நீங்க சொல்லும் போது எங்களுக்கு இன்னொரு ஆச்சரியம் வருது. அப்ப டாக்டர் எவ்வளவு நேரத்துல முடிச்சிருப்பாரு? ஏன்னா 17 மணி நேரம் நீங்க டார்கெட் சொல்லிட்டீங்க, நீங்க எவ்வளவு நேரத்துல முடிச்சீங்க?
நான் பண்ண ஈவெண்ட் வந்து என்னோட அந்த 140.6 அந்த அயர்ன்மேன் வேர்ஷன் வந்து மலேசியாவில் பண்ணேன் 2019. மலேசியா பார்த்தீங்கன்னா one of the toughest venue in the world Ironman event பண்ணுறதுக்கு.
ம், okay. ம்
ஸோ அங்கே வந்து கட் ஆஃப் டைம் வந்து 18 hours, 18 hours is the cut off time.
O
ஆனால் எனக்கு வந்து 15 hours 48 minutes ஆச்சு.
ஓ ஓ அது நிர்ணயிக்கப்பட்டதை விட ஒரு 2 மணி நேரம் முன்னாடியே முடிச்சிருக்கீங்க. 2.25 மணி நேரம்.
ஆமாம், கிட்டத்தட்ட.
அது பயமா இருந்துச்சா முதல் தடவை அந்த டார்கெட்டுக்குள்ள முடிச்சிருவோமா? அந்த நம்ம பிக் பாஸ் ஷோலாம் பார்க்குறோம் திடீர்னு டிவியில் ஒரு சின்ன டாஸ்க் கொடுத்தாலே டைமுக்குள்ள முடிக்கணும் அப்படி பரபரப்பாயிடுறாங்க. நீங்க ஒரு தெரியாத நாடு, தெரியாத நாட்டில் கடல்ல நீந்தணுங்கிறீங்க, சைக்கிள்ல மிதிச்சு போகணுங்கிறீங்க, ரன்னிங் ஓடணுங்கிறீங்க. அது எப்படி இருந்துச்சு டாக்டர் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப நர்வஸாக இருந்தது. நான் கடைசி நிமிஷம் வரைக்கும், நான் ஒரு உண்மையை வந்து உங்களுக்கு இப்போ சொல்ல போனோம்னா, இதை பார்க்குற ஆடியன்ஸுக்கும் சொல்லணும்னா, அந்த ஈவெண்ட் ஆரம்பிக்கிற அன்னைக்கு வந்து நான் அந்த ஸ்டார்ட் பண்ண போகிற நேரத்தில் வந்து நான் அப்படி நினச்சிட்டு இருந்தேன், இது ஏதாவது ஒரு காரணத்தினால இந்த ஈவெண்ட் வந்து கேன்சல் ஆயிராது.
ஓ, மலேசியா வரையும் ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து போயிட்டு நினைச்சிருக்கீங்க.
இது உண்மை. எடுத்து போயிட்டு நான் நினைத்தது உண்மை. இது வந்து நான் பலர்கிட்ட நான் வந்து இதை வந்து தெரிவிச்சதில்லை, பட் இந்த சேனலில் நான் சொல்கிறேன்.
புரியுது.
ஏன்னா ஈவெண்ட் கேன்சல் ஆக போகாதுன்னு வந்து அது நிச்சயம்.
ம்.
ஓகே, ஈவெண்ட் நடக்கும்னு தெரியும்.
நம்ம இந்த ஸ்கூல் படிக்கும் போது நம்ம ஆசிரியர் இன்னைக்கு காய்ச்சல் வந்துடாதா அப்படின்னு நம்ம நினைப்போம்ல, அந்த மாதிரி.
கரெக்ட், அதே தான். ஏன்னா அந்த நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஈவெண்ட்டுக்கு போகிறேன். இது ஒரு ஃபாரின் கண்ட்ரியில், மலேசியாவில் போன்றேன். அப்போ வந்து ஒரு 2000 பேர் பார்ட்டிசிபெண்ட்ஸ், உலகத்தில் உள்ள கிட்டத்தட்ட அனைத்து நாடுகள்லேருந்து வந்திருப்பாங்க.
ம்.
ஒரு 25-30 நாடுகள்லேருந்து வந்திருப்பாங்க.
ஓ ஓ
ஒரு க்ளோஸ் டு ஒரு 2000 அத்லீட்ஸ் அன்னைக்கு.
ஓகே. ம்.
அப்போ வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டில் போகிறது.
ம்.
ஸோ ஸ்டார்டிங்கே வந்து 3.8 கிலோமீட்டர்ஸ் வந்து கடலில் ஸ்விம் பண்ணணும்.
ம். ஓ ஓகே
அந்த கடலில் ஸ்விம் பண்ணி முடிச்சிட்டு வந்ததும் 180 கிலோமீட்டர்ஸ் சைக்கிளிங் பண்ணணும்.
ஓகே.
அந்த சைக்கிளிங் முடித்த உடனே ஒரு ஃபுல் மேரத்தான் 42.2 கிலோமீட்டர்ஸ் பண்ணணும்.
ம்.
ஸோ இதெல்லாம் முடிப்பனா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து, ஆமாம், அது வந்து it was very overwhelming நமக்கு வந்து.
ம். மலைப்பு இருக்கும்ல.
அது என்னன்னா அந்த ஈவெண்ட் அந்த அன்னைக்கு அந்த பர்டிகுலர் டேல வந்து சரி நம்ம பொய்யாச்சு, இனி என்ன நடக்குதோ ஆமாம் நடக்கட்டும்.
ம். ம். இல்ல நீங்க முதல்ல அப்படி தயங்குன, மலேசியால தயங்குன அந்த டாக்டர் 6 தடவை முடிச்சிருக்கீங்களே இந்த ஈவெண்ட்டை. அந்த ஊக்கம் எப்படி வந்துச்சு டாக்டர்?
ஆமாம், அது எப்படின்னா 2019 நான் வந்து அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன்.
ம்.
முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அதுக்கு வந்து ட்ரைனிங் நான் ரொம்ப எடுத்தேன்.
ம். உங்க கோச்சர் யாரு? அது எந்த அளவுக்கு மெனக்கட்டீங்க?
என்னோட கோச் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து டேரன் நேஷ்னு ஒருத்தர்.
ம். ஓகே.
அவர் நான் இது வரைக்கும் நேரில் பார்த்ததில்லை.
ஓ. ஆ.
நாங்கள் 2018லேருந்து நாங்கள் ட்ரைனிங் இது அவர் எனக்கு கோச்சிங் தந்துட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
எல்லா ட்ரைனிங் ஷெடியூலுமே ஆன்லைனில் தான் நடக்கும்.
ஓகே.
ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து என்னை மானிட்டர் பண்ணுவார். நான் பண்ண அந்த ஆக்டிவிட்டீஸ், என்னோட அந்த டிஸ்டன்ஸு, ஸ்பீடு அதெல்லாமே வந்து அந்த ஆப்பில் மானிட்டர் பண்ணிடுவாங்க.
ம்.
பண்ணிவிட்டு நான் வந்து அவருக்கு அந்த அந்த ரிப்போர்ட் அனுப்புவேன். ஸோ அதை பார்த்து அவர் அனலைஸ் பண்ணி அதுக்கு அடுத்த வாரத்துக்குள்ள ஆக்டிவிட்டீஸை அப்படி கொடுப்பாரு. ஸோ கமிங் டு your question, நான் அந்த 2019இல் அது முடித்த அப்புறமா வந்து இமீடியட்லி கொரோனா ஸ்டார்ட் ஆச்சு.
ம் ம் 20 20.
ஸோ 2020, 2021 உலகத்தில் எங்கேயுமே வந்து அயர்ன்மேன் ஈவெண்ட் நடக்கலை, எல்லாமே cancel as you all know.
ம்.
2022இல் வந்து அடுத்த ஆக்டிவிட்டி ஆரம்பிச்சது. அப்போ வந்து நான் வந்து அயர்ன்மேன் 70.3 அந்த வெர்ஷன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணேன்.
ஓகே.
வந்து ஃபின்லாண்டில் ரெஜிஸ்டர் பண்ணேன். ஜூனில் ஃபின்லாண்டில் பண்ணேன். அதுக்கப்புறம் 2022 அதே வருஷம் ஈஜிப்டில் பண்ணேன். அதுக்கப்புறம் 2023இல் அமெரிக்கா, அப்புறம் ஆஸ்திரேலியா பண்ணேன்.
ஓகே.
தென் 2024இல் அதே 70.3 வெர்ஷன் வந்து பிரேசிலில் பண்ணேன். இது ஏன் நான் அதை வந்து ஈவெண்ட் அந்த இதை டவுன் சைஸ் பண்ணேன்னா, எனக்கு வந்து ஒரு சின்ன ஹார்ட்டில் ஒரு சின்ன ஒரு பிளாக் இருந்தது.
ம்
ஸோ அது வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் முடிச்ச அப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன்.
ம் ம்
அப்போ வந்து அதுக்கான அந்த பிளட் தின்னர் மெடிக்கேஷன்லாம் போட்டுட்டு அதை கண்டுபிடிச்சவர் நம்ம நாகர்கோவிலில் இருக்கிற டாக்டர் தான், அந்த பெதஸ்தால டாக்டர் டேனின்னு சொல்லிட்டு.
ஓகே. ம்
ஸோ அப்புறம் அவங்க அட்வைஸ் படி வந்து ரொம்ப அக்ரஸிவாக பண்ண வேண்டாம் அப்படின்ற அந்த அட்வைஸ்னால நான் வந்து அதை டவுன் சைஸ் பண்ணேன்.
ம்
ஸோ அதுக்கப்புறம் அந்த 70.3ன்னு உள்ள வேர்ஷன் எல்லா காண்டினென்ட்லேயும் ஒரு ஒரு ஈவெண்ட் பண்ணேன்.
டாக்டர், இப்போ அயர்ன்மேன் அப்படிங்கக்கூடிய அந்த காம்படிஷன் சொல்றீங்களா டாக்டர், இதுக்கு நிறைய பொருளாதார ரீதியாக நிறைய, ஏன்னா நீங்கள் சொல்றீங்க, சொல்லும் போதே தெரியுது வெளிநாட்டில் நிகழ்ச்சி தென்னாப்பிரிக்கா போச்சு அப்படின்னு கேட்கும் போதே இது ரொம்ப செலவு ஆகுமா, அது எப்படி இருக்கும் டாக்டர்? அது
கண்டிப்பாக அதுக்கான எக்ஸாம்பிள் எப்படின்னா, ஸ்விம்மிங், சைக்கிளிங், ரன்னிங் மூணு பண்ணணும். ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்ல போனேன்னா, அந்த சைக்கிள், இந்த சைக்கிள் வந்து ப்ராபப்ளி இந்த ஈவெண்ட்டுக்கு ஒரு ஃபிட்டான ஒரு பேசிக் சைக்கிளே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் ரூபா வரும்.
ம். ஓ.
எனக்கு கூட அன்னைக்கு ஈவெண்ட் பண்ணும்போது வந்து அவங்க அந்த வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தவங்க எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து அவங்க யூஸ் பண்ண சைக்கிள் வந்து 10 லட்சம், 15 லட்சம் அந்த மாதிரி ஒரு சைக்கிள்.
ம். ஓ, அடேங்கப்பா. ஆ ஆ.
ஸோ இதில் வந்து எல்லா காஸ்ட்டுமே நம்ம தான். அதாவது அந்த ஈவெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸே வந்து கிட்டத்தட்ட ஒரு 40,000, 40,000த்துலேருந்து 50,000 அந்த ரேஞ்ச்.
ஓ. ம் ம்.
ஓகே, எந்த கண்ட்ரினாலும் சரி.
ஓகே.
அதுக்கப்புறமா வந்து ஃப்ளைட் டிக்கெட்ஸ், தென் நமக்கு அக்காமடேஷன், நமக்கு ட்ராவல் எக்ஸ்பென்சஸ், இது எல்லாமே வந்து நம்ம தான்.
ம்.
நமக்கு ஒரு ஸ்பான்சர் இருந்தால் that is a relief. But எனக்கு கேஸில் வந்து எனக்கு வந்து எந்த ஸ்பான்சருமே இருந்ததில்லை. ஸோ எல்லா செலவுமே நான் தான் பண்ணேன். ஸோ அது வந்து ஒரு உண்மையான ஒரு சேலஞ்ச் தான். ஆமாம்,
டாக்டர், இப்போ வந்து முதல் இதில் நீங்கள் நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டீங்க. இருந்தாலும் அந்த தாகம் உங்களுக்கு தீராம தொடர்ந்து பங்கெடுக்கிறீங்கல்ல, ஒரு அயன்மேன்கிற ஒரு அச்சீவ் பண்ணிட்டீங்க, தொடர்ந்து மீண்டும் மீண்டும் தன்னை அயன்மேன் ப்ரூவ் பண்ண வேண்டியது அந்த அந்த இது எப்படி வந்துச்சு டாக்டர்?
இல்ல ஒருவேளை நம்மளே நம்ம உடம்ப பரிசோதனை பண்ணிக்கிற ஒரு வாய்ப்பா பார்த்தீங்களா?
எனக்கு அப்படி என்ன வந்து நான் செல்ஃப் செக் பண்ணேன்னு சொல்ல முடியாது. அது என்னென்னா, நம்ம ஃபிசிக்கலி நம்ம ஃபிட்டாக இருக்கிறது நல்லது தானே.
கண்டிப்பா டாக்டர், கண்டிப்பா.
அது அது உங்க எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பா.
காலையில் எழும்பி நம்ம வந்து ஒரு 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 ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணி நம்ம ஒரு உடம்பு ஸ்வெட் ஆச்சுன்னா அந்த அந்த மூடே வந்து it's different. இதுக்கு வந்து ஒரு ஃபிசியலாஜிக்கல் ஃபினாமினன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். If you நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து ரெண்டு டைப் ஆஃப் ஹார்மோன்ஸ் வந்து is play a very crucial role in our health. One is கார்டிசால்ங்கிற ஒரு இது உடம்புல செக்ரீட் ஆகும். இன்னொன்று endorphin.
Okay.
Okay, cortisol, endorphin. இந்த கார்டிசால் வந்து எப்போ செக்ரீட் ஆகும்னா, when a person is stressed, tension, worry, பயம், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் வந்து இந்த கார்டிசால் ஹார்மோன் செக்ரீட் ஆகும், சுரக்கும் உடம்புல.
Okay. அதிகமாக
கார்டிசோன் ஹார்மோனை வந்து நம்ம அதை ஒரு ஈக்குவேட் பண்ணோம்னா it is equal to cyanide மாதிரி சொல்கிறோம். அவ்வளவு மோசமான ஒரு ஹார்மோன். நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து நம்ம ஓவரால்
நன்மை செய்யற எல்லாத்தையும் அமுக்கிரும்.
எல்லாத்தையுமே வந்து அது சப்ரஸ் பண்ணும்.
ஓகே.
அதே நேரம் என்டார்ஃபின்ற ஒரு ஹார்மோன் வந்து எப்போ சுரக்கும்னா, இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எக்ஸர்ட் பண்ணுவாங்க தெரியுமா, ஒரு வாக்கிங், ஒரு ஸ்விம்மிங், ஒரு சைக்கிளிங், ஒரு சின்ன ஒரு ரன்னிங், இது மாதிரியெல்லாம் ஒரு 40 நிமிஷம் 45 நிமிஷம் ஒருத்தங்க பண்ணும்போது இந்த என்டார்ஃபின்ற ஒரு ஹார்மோன் வந்து உடம்புல சுரக்கும்.
ஓ, ஒரு வாக்கிங்கா ஸ்விம்மிங்கோ எதுவா? ஓகே ஓகே. ம் ம்.
இதுக்கு வந்து அதர்வைஸ் இங்கிலீஷில் வந்து ஒரு காமன் சொல்லுவாங்க, ஹாப்பி ஹார்மோன்.
Okay okay.
Okay,
மகிழ்வூட்டும் ஹார்மோன்.
ஸோ இந்த ஹாப்பி ஹார்மோன், இந்த என்டார்ஃபின் வந்து என்னென்னா it does lot of good things நம்ம உடம்புக்கு.
ஓகே ஓகே.
நம்ம இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுலேருந்து lot of things, body repair, muscle repair, cell repair, இந்த எல்லா வகையான இதுக்கும் it has got a very positive influence.
எல்லா வகையான இதையும்.
So no exercise and if you are stressed, more chance of cortisol.
Okay.
ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணி அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி ஒரு ரிதமாக போனால் மோர் என்டார்ஃபின்.
ம். டாக்டர் சொன்ன மாதிரி மகிழ்வூட்டும் ஹார்மோன் நம்மளையும் வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியா வச்சிருக்கு.
ஆமாம்,
டாக்டர், இப்போ நீங்க பல் டாக்டரா இருக்கீங்க, டென்டல் டாக்டர். பல் டாக்டருக்கு எப்படி இந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸ்ல முதல்ல ஆர்வம் வந்துச்சு டாக்டர்? வீட்டில் யாராவது ஸ்போர்ட்ஸ் பின்னணியில இருந்தாங்களா? எப்படி விளையாட்டு துறைக்குள்ள வந்தீங்க?
இருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர், பிடி வாத்தியார் சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
ஆமாம். எனக்கு வந்து ஸ்விம்மிங் கற்றுக் கொடுத்தது எங்கள் அப்பா தான்.
ஓகே.
எங்கள் அப்பா தான் கற்றுக் கொடுத்தாங்க ஊரில் உள்ள குளத்தில்.
ம் ம்
ஸோ ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டேன். ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டு வந்து சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் உள்ள ஸ்விம்மிங் காம்படிஷன், அப்புறம் வந்து சின்ன இந்த ஸ்டேட் மீட்டில் ரெப்ரசன்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம் ம். ஓகே
அப்போ நான் 8வது வகுப்பு படிக்கும்போது வந்து நம்ம மெட்ராஸில் தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துகிற ஸ்டேட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. அது இப்போவுமே இருக்குது.
ஓகே ஓகே. ம்.
தமிழ்நாட்டில் மெட்ராஸில் மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல இருக்குது.
ம், ம், ம்.
ஸோ அங்கே வந்து நான் ஸ்விம்மிங் ஸ்பெஷாலிட்டியில் சேர்ந்தேன்.
ஓ! ஓ!
ஸோ 8வது, 9வது, 10வது இந்த
அதாவது அங்க வந்து கல்வி முறையோடு சேர்ந்து விளையாட்டும் சொல்லிக் குடுப்பாங்க.
ஆமாம் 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 அங்கே வந்து எனக்கு ஸ்பெஷாலிட்டி நீச்சலாக இருந்தது.
அதுல நீங்க குறிப்பா நீச்சல் தான் அங்கேயும் படிச்சிருக்கீங்க அப்ப. ஓகே.
ஸோ நான் அங்கே படிக்கும்போது 8th 9th 10th படிக்கும்போது 10th ஸ்டாண்டர்டில் வந்து நான் ஸ்டேட் டைவிங் கோல்டு மெடல் வாங்கினேன்.
ம். ஓ!
அதே நேரம் ஸ்டேட் ஸ்விம்மிங் மீட்ஸ்லேயும் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறேன்.
Okay, okay.
2 வாட்டை நேஷ்னல் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறேன் நம்ம ஸ்டேட்டை.
ம், ம், ம். சரி.
ஸோ இதெல்லாம் நடந்தது,
அது எல்லாமே உங்களுக்கு அந்த 3.8 கிலோமீட்டர் ஸ்விம்மிங் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்கும்னு நெனைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தது. இந்த கொஸ்டினுக்கு பதில் எப்படின்னா, நீங்கள் சொன்னது கரெக்ட்.
இருந்தாலும் நம்ம ஊர் குளத்துல
நிறைய பேர் இந்த ட்ரையாத்லன் ஈவெண்ட் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க பார்த்தீங்கன்னா, சிலர் வந்து நல்லா நல்லா ரன்னர்ஸாக இருப்பாங்க, வெரி குட் ரன்னர்ஸாக இருப்பாங்க.
ம். ம்.
சிலர் வந்து ஸ்ட்ராங் சைக்கிளிஸ்டாக இருப்பாங்க.
ம்.
இந்த ரெண்டுமே வந்து ஈஸியாக கற்றுக்கலாம், ஈஸியாக பண்ணிடுவாங்க.
ம்.
நீச்சல்னு வரும்போது அடி வாங்கிடும், புரியுது இல்லையா?
அடி வாங்கிரும். ஆ, ஆ.
ஸோ எனக்கு வந்து அந்த விஷயத்தில் வந்து அது வந்து ஒரு ஆமாம், எனக்கு அந்த ஸ்விம்மிங் பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
புரியுது. நீங்க படிச்ச அந்த கல்வி முறையும் அதுக்கு ஒரு காரணம். ஓகே. இருந்தாலும் டாக்டர், நம்ம ஊர்ல குளத்துல அப்பா கூட்டிட்டு போவாங்க, குளிக்க வைப்பாங்க. அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய அந்த குளம்ங்கும் போதே அழகா அந்த பசங்க குளத்துக்குள்ள முங்கி நீச்சல் போட்டு போறது, தலைய தொடுற விளையாட்டு, அதெல்லாம் நினைவுகள்ல இருக்கா டாக்டர்?
ஓ, ஸோ அதெல்லாம் மறக்க முடியுமா?
அது அது எல்லாமே. ஆனா நம்ம அங்கவே அதெல்லாம் பண்ண முடியாது. இருந்தாலும் அதுதானே நமக்கு நீச்சலோட இன்னொரு பரிணாமத்த காட்டியிருக்கும் இல்ல டாக்டர்?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அதெல்லாம் ஒரு ஸ்வீட் மெமோரிஸா இருக்கா? அத பத்தி ஏதாவது பகிருங்களேன். உங்களோட அன்னைக்கு நீச்சல் அடிச்ச நண்பர்களா இருக்கலாம், அப்பாவ கூட்டிட்டு போகும்போது நடந்த சுவாரஸ்யமான அனுபவமா இருக்கலாம்.
சுவாரஸ்யமான அனுபவங்கள் எக்கச்சக்கம். அது கூட வந்து இன்னொரு பயமான அனுபவம் எப்படின்னா, நம்ம ஊரில் வந்து ஒரு ஒரு மூட நம்பிக்கை உண்டு இல்லையா,
ம். ம், ம். உள்ள பேய்.
குளத்துக்குள்ளாடி பேய் இருக்கும், பூதம் இருக்கும், காலை இழுத்துருன்னு.
ஆமா.
எங்கள் அப்பா வந்து பிடி வாத்தியார் ஒரு கம்பை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க.
ஆ, ஆ.
ஸோ வந்து இந்த குளத்தை சுற்றி அப்படியே ஸ்விம் பண்ண அப்படின்னு ஒரு கொடுப்பாங்க.
Okay, okay.
அப்போ வந்து நான் சின்ன பையன், 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் அந்த மாதிரி, ரொம்ப பயமாக இருக்கும்.
அ, அ, அ. ஓகே.
வெளியே வந்து அடி கிடைக்கும் பண்ணலைன்னா.
ஓ!
ஸோ இது ஒரு
அது சரி. இப்ப அப்படியே இந்த எக்ஸ்பீரியன்ஸ இங்க கொண்டு வருவோம் டாக்டர். கிட்டத்தட்ட நீங்க ஒரு 18 மணி நேரம் அந்த ரன்னிங்கு, ஸ்விம்மிங்கு எல்லாமே, சைக்கிளிங் எல்லாமே பண்ணும்போது, அந்த அந்த நேரத்துல நடந்த சுவாரஸ்யமான அனுபவம் ஏதாவது இருக்கா?
சுவாரஸ்யமான அனுபவங்கள்.
நம்மள அறியாம ஒரு பதட்டமோ, ஒரு டென்ஷனோ, அது இயல்பா இருக்கும். நம்ம நேரத்துக்குள்ள முடிக்கணுங்கிற.
ஆமாம் ஆமாம், அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் எப்போ வரும்னா வந்து சைக்கிளிங்கில் வரும்.
Okay doctor.
ஏன்னா சைக்கிளிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருவேளை ஒரு பங்க்சர் இல்லைன்னா ஒரு மெக்கானிக்கல் டிஃபெக்ட் இது ஆச்சுன்னா வந்து
ஆ, ஆ. ஓகே. அதுக்கு நம்ம டைம் எக்ஸ்டெண்ட் ஆகுமா?
அடிஷ்னல் போனஸ் டைம்னு ஒன்றே கிடையாது.
ஓ! சரி.
நீங்கள் 18 வயசு ஆளாக இருந்தாலும் சரி, 70 வயசு ஆளாக இருந்தாலும் சரி, ஆம்பளையாக இருந்தால் பொம்பளையாக இருந்தாலும் சரி, ஒரே the rule applies the same.
ஓகே. அனைத்து வயதினருக்கும் இதான் விதி. ah. Okay.
So ஒரு உதாரணத்துக்கு ஒரு சைக்கிள் ஒரு பங்க்சர் அப்படின்னா யாரும் நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவங்களும் டிஸ்குவாலிஃபைட், நம்மளும் டிஸ்குவாலிஃபைட்.
ஓ! சரி டாக்டர்.
ஸோ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பங்க்சர் ஆச்சுன்னா நம்மளே அந்த டியூப்பை உருவிட்டு நாங்கள் புது டியூப் கொண்டு போவோம்.
ஓகே. உருகிட்டு வேற ஓகே.
புது டியூப் போட்டுட்டு சின்ன ஹேண்ட் பம்ப் இல்லைன்னா அந்த கேனிஸ்டர்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க.
ஆ.
ஸோ நம்மளே அதை ஃபிக்ஸ் பண்ணி நம்மளே ஓட்டணும்.
Okay doctor.
ஆமாம்,
டாக்டர் உணவு முறையெல்லாம் எப்படி இருக்கும் டாக்டர்? அந்த 18 மணி நேரம் ஜேர்னில எல்லாம் சாப்பிட முடியுமா?
நாங்கள் வந்து அந்த ஈவெண்ட் பண்ணுற அப்போ எப்படின்னா வந்து ஈவெண்ட்டுக்கு முன்னாடி உள்ள build up phase is different, event அன்னைக்கு வந்து is different.
ம், ம். ம்.
எப்படின்னா ஈவெண்ட் அந்த ட்ரைனிங் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து it's a balance diet போகும். அதாவது more focus on protein, more focus on protein plus அந்த ரிக்வயர்ட் கார்போஹைட்ரேட், அந்த மினரல்ஸ் அதெல்லாம் வரும்.
ஓகே. ம்.
அந்த ஈவெண்ட் டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the இது வந்து என்னென்னா அந்த குளுக்கோஸ் பேஸ்டாக தான் இருக்கும்.
குளுக்கோஸ். Okay, okay.
sugar Glucose paste, அந்த எனர்ஜி, இன்ஸ்டன்ட் எனர்ஜிக்காக.
ம்.
ஸோ அது வந்து நிறைய ஃபார்ம்ஸில் இப்போ அவைலபிள். பவுடர் ஃபார்ம், அதை வந்து பாட்டிலில் கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம்.
இல்ல அத நான் என்ன கேட்கிறேன்னா, திடீர்னு நம்ம நிறுத்தி ஒரு குளுக்கோஸ் குடிக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க. ஐயோ! இந்த நேரம் நமக்கு 5 நிமிஷம் வேஸ்ட் ஆயிருமே அப்படிலாம் ஓட்டுன அனுபவம்லாம் இருக்கா?
நிற்கிறதுல பேச்சே இல்லை. நம்ம சைக்கிளிங் பண்ணும்போது வந்து நிறைய அந்த எயிட் ஸ்டேஷன்ஸ் வச்சுருப்பாங்க.
<laughs> Okay, okay.
இப்போ ஒரு ரஃப்லி அரவுண்ட் ஒரு 25-30 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து அந்த எயிட் ஸ்டேஷன்ஸ் இருக்கும். அப்போ அந்த சைக்கிள் போகும்போதே வந்து அவங்க வந்து அந்த நிறைய வாலண்டியர்ஸ் நின்றுட்டு நம்மக்கிட்ட வந்து
Okay. ஓ! கேட்ச் பண்ணிக்கிறாங்க. ம்.
வாட்டர் இல்லைனா எலக்ட்ரோலைட்ஸ் இல்லைனா பனானா அப்படி வச்சுட்டே நிற்பாங்க.
ஓ!
நம்ம சைக்கிளிங் போகும்போதே அப்படி ஒன்று எடுத்துகிட்டு போய் நம்ம வேணா நிற்கலாம், அப்படி நின்றும் பண்ணுவோம் சில சமயம்.
ஓ! கேட்ச் பண்ணிக்கிறது. ஆ, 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 ஆ. Okay, okay.
ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time வந்து ஆன் the மூல் அப்படியே வந்து ஒன்று எடுத்து பிக்கப் பண்ணிவிட்டு அந்த யூஸ் பண்ண பாட்டிலை வீசிட்டு இதை சைக்கிளை வச்சுட்டு அப்படியே போயிட்டே இருப்போம்.
Okay. ஆ. ஓ!
அது கூட வந்து நமக்கு பர்டிகுலர் ஃபேவரேட்டாக இருக்கிற அந்த எனர்ஜி ட்ரிங்க்கு, அந்த குளுக்கோஸ் ஜெல் அந்த மாதிரியெல்லாம் வந்து அதெல்லாம் நாங்கள் கேரி பண்ணுவோம்.
ம், ம். ம், ம். ஓகே.
அதை அப்படி சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போதே எடுத்து இது பண்ணுறது. சேம் அதே மாதிரி அந்த ரன்னிங் பண்ணும்போதும் அதே மாதிரி அந்த 8 ஸ்டேஷன்ஸ் இருக்கும்.
ம், ம். ஆ.
அப்படி ஓடிட்டு இருக்கும்போதே பிக்கப் பண்ணிவிட்டு.
எடுத்துட்டு உங்களோட அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்க்கு உங்களோட ரோல் மாடல்னா யாரு டாக்டர்?
இந்த ட்ரையாத்லன் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிலிந்த் சோமன்.
ஓகே.
மிலிந்த் சோமன்றவர் ஒரு சினிமா நடிகர், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா. கேள்வி.
மிலிந்த் சோமன் வந்து 2015லேருந்து இந்த iornman event பண்ணார்.
ஓகே. அவர் மூலம் அந்த இத செய்தியா படிச்சு தான் உங்களுக்கு தெரிய வந்துச்சா? இந்த கேள்வி அதுக்கு முன்னாடியே?
இல்லை, அதுக்கு முன்னாடியே அந்த iornman event பற்றி எனக்கு தெரியும்.
Okay, okay.
ஆனால் அதை பற்றி நான் அதுக்கு ஒரு தாட்டே நான் கொடுத்ததில்லை.
இம்பார்ட்டன்ஸ் குடுக்கல. ஆ.
ஏன்னா இது வந்து இது வேறு யாரோ பண்ணுற இது, நமக்கு இது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு அதை அப்படியே ஓரம் கட்டி விட்டுருந்தேன்.
சரி. சரி.
அப்போ 2015 மிலிந்த் சோமன் பண்ணார்.
ஆ.
அப்போ அவர் பண்ணோன்னா எனக்கு வந்து அது ஒரு ஒரு என்கரேஜிங்காக இருந்தது.
ம்.
எப்படின்னா அவர் அப்போ அவருக்கு 50 வயசு அன்னைக்கு.
ஆமா, ஆமா.
ஸோ அப்போ எனக்கு வந்து 48 வயசாக இருந்தது.
சரி, சரி.
ஸோ அவரே பண்ணியிருக்கிறார், ஒரு சினிமா நடிகர் பண்ணியிருக்கிறாரு, அப்போ அவர் பண்ணால் நம்ம ஏன் பண்ண முடியாதுன்னு உள்ள அந்த ஒரு ஒரு குருட்டு இதில் தான் நான் இந்த இதில் முதல்ல சைக்கிளை வாங்கினேன்.
ஆ, ஆ, ஆ. ம், ஆ.
வாங்கின அப்புறம் வந்து the rest is history.
ம், ம், ம். ஓ! சரி டாக்டர்.
ஆமாம்,
டாக்டர் இப்ப உங்களோட வாழ்நாள் லட்சியம்னா என்ன டாக்டர்? இப்ப அயர்ன்மேன் சாதிச்சுட்டு இருக்கீங்க. அடுத்து என்னோட இலக்கு இது வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாரினா என்ன சார்ந்து இருக்கீங்க?
லட்சியமாக எதுவும் அப்படி ஒரு டார்கெட்டாக இல்லை. எனக்கு ஒரு டார்கெட் இருந்தது வந்து உலகத்தில் உள்ள 6 கண்டங்களிலும் ஒரு iornman event பண்ணணுன்றது ஒரு டார்கெட்.
இப்போ பண்ணிட்டீங்க.
அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லபடியாக முடிஞ்சுது.
ம். ம். ம்.
அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த போனஸ் அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட் ஒரு டென்டிஸ்ட் இந்தியாவிலே வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் நான் தான்.
ம். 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 ஆமா. ஆ. ம். ஆ, புரியுது.
அதே மாதிரி நம்ம தமிழகத்தில் அந்த மருத்துவர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னாலும் as a first doctor 6 continents பண்ணது நான் தான்.
ம். ம். Yes sir. ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு வெரி சாட்டிஸ்ஃபையிங் அக்கம்ப்ளிஷ்மெண்ட்.
ம். ம்.
மற்றபடி டார்கெட்னு என்ன இதுவும் இல்லை. ஓஷன் மேன் ஒரு ஈவெண்ட் இருக்குது.
Okay doctor.
Ocean மேன்னா அது வந்து purely swimming.
ஆ. அது என்ன வகையான ஆக்டிவிட்டீஸ் அது? Okay.
So it's a long distance.
ம்.
இதுலேயும் வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்குது. 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் அந்த மாதிரி.
ஓகே. ம்.
ஸோ ஓஷன் மேன் ஈவெண்ட்ஸ் கொஞ்சம் பண்ணலான்னு
ஓ! அடுத்த இலக்கு அத நோக்கி போறீங்க.
அடுத்த இலக்கு. ஆமாம், அப்படி ஆலோசித்துட்டு இருக்கிறேன்.
ஓ!
ஆமாம்,
டாக்டர், இப்போ நீச்சல் பத்தி சொன்னீங்க. நீச்சல்ல வந்து நீச்சல் பயிற்சி செய்றது மூலமா உடம்புல எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல வேலை செய்யும் அப்படின்லாம் நம்ம தொடர்ந்து.
நீச்சல் is one of the best exercise in terms என்னென்னா உடம்புல உள்ள, அது என்ன சொல்லுவாங்கன்னா உடம்புல உள்ள எல்லா மசிலுமே இன்வால்வ் ஆகிற எக்ஸசைசஸ்.
ம். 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 ம்.
அதில் வந்து நீச்சல் மிக பிரதானமானது.
ம்.
ஸோ நீச்சல் கற்றுக்கிறது ரொம்ப in terms of life saving கூட இல்லாமல் அஸ் அ ஃபிசிக்கல் இது பார்த்தீங்கன்னா கூட நீச்சல் is one of the best exercise.
ம். ம். ம்.
உடம்புல உள்ள எல்லா மசிலும் இன்வால்வ் ஆகும். இன்னொரு விஷயம் என்னென்னா இன்ஜுரி கம்மியாக இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஃபுட்பால் பிளேயர் இல்லைன்னா ஒரு ரன்னர், ஒரு சைக்கிளிஸ்ட், அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 வயசானவொன்னு வந்து இந்த நீ இன்ஜுரி அந்த மாதிரி வந்து சான்சஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ ஸ்விம்மிங்கில் வந்து இந்த சான்சஸ் ஆஃப் இன்ஜுரி வந்து ரொம்ப கம்மி.
ஓகே.
ஸோ ஒன்ஸ் ஒரு ஸ்விம்மிங் நம்ம ரெகுலராக பண்ணுறோன்னா 50 வயசு, 60 வயசு, 70 வயசு, but there's no limit.
ஓ! புரியுது.
ஏன்னா சான்சஸ் ஆஃப் இன்ஜுரி வந்து ரொம்ப கம்மி. ஸோ அந்த விஷயத்தில் swimming is a very good exercise.
Doctor, இப்போ நிறைவா ஒரு கேள்வி டாக்டர். அடுத்த தலைமுறை இளைஞர்கள் விளையாட்டுல ஆர்வம் இருக்கிறதா பார்க்குறீங்களா? அவங்க என்னெல்லாம் செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க டாக்டர்?
உண்மையை சொல்லப்போனால் வந்து ஆர்வம் இல்லை. இன்னைக்கு வந்து முன்னாடி மாதிரி இருந்த கஷ்டம் இல்லை.
ம்.
எல்லா வீட்லேயும் எல்லா பேரண்ட்ஸும் வந்து கேட்குற பைக் வாங்கி கொடுக்குறாங்க, கேட்குற காரை வாங்கி கொடுக்குறாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ மீனிங் வாங்கி கொடுக்குறதுல தப்பு இல்லை, அது அவங்க காசு வாங்கி கொடுக்குறாங்க.
ம். புரியுது.
நடக்கிறது வந்து ரொம்ப அரிதாக இருக்குது. எங்கள் ஊரில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி வீட்டிலேருந்து குளத்துக்கு குளிக்க போகிறதுக்கு நடந்து போவோம்.
ம். ம்.
அது வந்து this is a very basic thing.
ஆமா. நீ வீட்டுக்குள்ள மட்டும் தான் நீ பைக்ல போல.
Correct. ஆமாம், வீட்டிலேருந்து குளத்துக்கு குளிக்கிறது பைக்கில் வராங்க.
ம்.
ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஆக்டிவிட்டி இருக்கும், அவங்க ஃபிசிக்கல் கண்டிஷன் எப்படி அது இம்ப்ரூவ் ஆகும், அவங்க லங், அவங்க ஏரோபிக்ஸ், இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது.
ம். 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 ம்.
எங்கள் வயசில் நான் ஸ்கூல் படிக்கும்போதும் சரி, எனக்கு ஒரு 25-30 வயசு இருக்கும்போது அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த ஆளுங்க யாருக்குமே வந்து தொப்பை வேறெல்லாம் இருக்குது.
ம். ம்.
நான் அதை குறை சொல்லலை.
புரியுது.
ஆனால் இன்றைக்கி வந்து நிறைய இளைஞர்களே வந்து மோர் ஆஃப் ஒரு ஒபீஸ், ஒரு ஃபிட்னஸ் இல்லை.
ம். ம்.
ஒரு இப்போ ஒரு விட்டிங்கன்னா ஒரு கிலோமீட்டர் ஓடி காமின்னா வந்து அது எவ்வளோ பேர் பண்ணுவாங்கன்னு தெரியாது.
ம். ம். ஆமா.
நான் இளைஞர்களுக்கு இல்லை, எல்லாருக்கும் வச்சுக்கிற வேண்டுகோள், 24 மணி நேரம் இருக்குது உங்களுக்கு, 45 நிமிஷம், அதுக்கு கம்மியாக பண்ணாதீங்க.
ம். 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 ம்.
45 நிமிஷம் என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஒரு ஒன்றும் இல்லைன்னா 45 நிமிஷம் காலைல எழும்பி ஒரு பிரிஸ்க் வாக்கிங் பண்ணுங்கள்.
வாக்கிங்.
ஒரு சைக்கிளிங் பண்ண முடிஞ்சுன்னா அது பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது. ஏன்னா வாக்கிங் ரன்னிங்கை விட சைக்கிளிங்கில் வந்து அகைன் வந்து அந்த இன்ஜுரி கம்மியாக இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அதே அந்த ஏரோபிக் இது அச்சீவ்மெண்ட் வந்து அக்கம்ப்ளிஷ் பண்ணிடலாம்.
ம்.
ஸோ முடிஞ்சால் அது பண்ணுங்கள். ஸ்விம்மிங் பண்ண முடிஞ்சால் என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஜிம்மில் போய் பண்ணுங்கள், உடற்பயிற்சி பண்ணுங்கள். உடம்பு வேர்க்கணும், ஸ்வெட் ஆகணும்.
ம். புரியுது. புரியுது.
45 மினிட்ஸ் பண்ணுங்கள். வந்து உங்களுக்கு வந்து அந்த என்டார்ஃபின் நான் சொன்ன அந்த அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு கிடச்சுன்னா நீங்கள் அப்புறம் அதை விட மாட்டீங்க.
ம்.
அது ஒரு addiction, and it's a very good addiction சொல்ல போனால்.
ம்.
இன்னொரு டெக்னிக் என்னன்னு சொல்லுவோம்னா, நாங்கள் வந்து you follow a habit for 21 days. 21 நாள் வந்து ஒரு இதை வந்து நீங்கள் பல்ல கடிச்சிட்டு நீங்கள் இப்போ ஒரு வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா சனி ஞாயிறுலாம் பார்க்காதீங்க. 21 நாள் கண்டினியூஸாக பண்ணிடுறீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த இதை வந்து பிரேக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் வந்து மோர் சான்சஸ், ஆமாம், மோர் சான்சஸ் வந்து நீங்கள் அதை வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூடுதல்.
அது ஒரு அந்த பழக்கம் நமக்கு வழக்கமாயிரும்.
ஸோ இளைஞர்களுக்கு எல்லாருக்கும், இதை பார்க்குற எல்லாருக்கும் என்னோட அன்பான வேண்டுகோள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள்.
ரொம்ப நன்றி டாக்டர், உங்க நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க. ரொம்ப முக்கியமா எங்க nimirnthunil வாசகர்கள் சார்பில் கிட்டத்தட்ட 6 கண்டங்கள்ல கிட்டத்தட்ட அயர்ன்மேன் அப்படிங்கக்கூடிய ஈவெண்ட்டை முடிச்சு ஒட்டுமொத்த மருத்துவ உலகத்துல, தமிழ்நாட்டுல மருத்துவ உலகத்துல முதல் முறையா இந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்கீங்க. நீங்க நம்ம குமரி மாவட்டத்துக்காரங்கிற முறையில குமரி மாவட்ட மக்கள் சார்பாக நாங்க உங்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
ரொம்ப நன்றி எனக்கு நீங்கள் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. உங்கள் சேனலுக்கு என்னோடய பெஸ்ட் விஷஸ். நீங்கள் தந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ரொம்ப நல்லது. உங்கள் சேனலில் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ், நிறைய வியூவர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இதை பார்க்குறவங்க ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்கன்னா இந்த சேனல் மூலமாக இந்த ஈவெண்ட்டை பார்த்துட்டு ஒரு 100 பேர் நான் எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுறேன்னு சொன்னாலே அது எனக்கு ஒரு iornman event மாதிரி, சக்ஸஸ் மாதிரி.
கண்டிப்பா. நன்றி டாக்டர், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.